ரிஷபராசிக்காரங்களுக்கு கஞ்சனூர் சுக்கரஸ்தானம் ரொம்ப முக்கியம். பதினொன்றாம் இடம் சனியானவர் வருகிறார். லாபசனி. லாபசனின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே கொடுக்கும். அதே சமயம் என்னத்துல கவனமா இருக்கணும்? காது, மூக்கு, தொண்டை, வாய், பல்லு, வார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல தேகாரோக்கியத்துல என்ன வரும்? ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து ஏதாவது சர்ஜரி கிர்ஜரி டே கேர் சர்ஜரி ஏதாவது பண்றதுக்கெல்லாம் சொல்லுவாங்க டாக்டர்ஸு. அதெல்லாம் முடிச்சுக்குங்க, சந்தோஷமாயிடுவீங்க. மரண பயம் போயிடும். ரொம்ப நாளாக இருந்த இது ஆயிடுமோ, என் குடும்பத்தை யார் பார்த்துப்பா, எனக்கு இந்த மாதிரி நோய் இருக்கே, டக்குன்னு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல மருந்து கிடைக்கும், தெம்பாயிடுவீங்க. அது டா டாக்டர்கிட்டயே போகாமல் இருந்திருப்பீங்க, போக வேண்டிய நிர்பந்தம் வரும், அனுகூலம் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் ஆகும், புது கடன்கள் கிடைக்கும், சந்தோஷ கிடைக்கும், முதலீடுகள் கிடைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும், குடும்பத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் தான் கண்டிப்பா அற்புதமா கிடைக்கும் ரிஷபத்திற்கு. தொழில், உத்தியோகம் இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, படிப்பு இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தீங்களா, விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு தெம்பாயிடுவீங்க. அனுகூலம், ஏற்றம், நம்பிக்கை, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது, புது தொழில் கிடைப்பது, கூட்டு தொழிலிருந்து தைரியமாக தொழில் அமைப்பு ஏற்படுவது, படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை எல்லாம் நீங்குவது. சாதாரண முதலாளியாக இருந்தவர்கள் எல்லாம் பிரபலமான முதலாளிகளாக மாறக்கூடிய அமைப்பெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பதினொன்னுல வருது சனி. ரெண்டரை வருஷம் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ ஆக்கப்பூர்வமா டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சமயத்துல தான் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க. வா மச்சான் அங்கே போகலாம், வா மச்சான் இங்கே போகலாம், வா மச்சான் கேம்பிளிங் போகலாம், அது கிடைக்கலாம். இதெல்லாம் டைவர்ட் பண்ணணும். இதெல்லாம் வேணாம். நல்ல நேரம், நல்லபடியாக இறங்குங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொடுக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு கோல் அடிச்சிங்கன்னா சக்சஸ் ஆயிடுவீங்க. படிப்பில் அரியர்ஸ் இருக்கு, கண்டிப்பாக முடிக்கணும்னு நினைச்சா இந்த ரெண்டரை ஆண்டு காலம் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தேகாரோக்கியத்தை நல்ல மருத்துவரை பாருங்க, கிளீனாக ஆயிடும்.